ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
நாம் இன்றைக்கி இன்ஸ்டன்ட் கருப்பு உளுந்து களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு திருநெல்வேலி ஹல்வா மாதிரியே இருக்குங்க. அந்த அளவுக்கு பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குங்க. வாயில் வச்ச நிமிஷம் கரைஞ்சிடும். நார்மல் களி மாதிரி கெட்டியாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நான் சொல்கிற மெத்தடை யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். கட்டிகளே இல்லாமல் ஈஸியாக செஞ்சிடலாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உளுந்து களி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள், நான் இன்னைக்கு 200 கிராம் உடைத்த கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. நெக்ஸ்ட்டு கருப்பட்டி நல்ல பிராண்டடாக பார்த்து வாங்கிக்கோங்க. உங்கள் தித்திப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கணுங்க. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த கருப்பட்டியை நல்லா தட்டிட்டு மிக்சியில் 2 பல்ஸ் விட்டு எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு டக்கு டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. நெக்ஸ்ட்டு சுக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு துண்டு சுக்கு எடுத்திருக்கேங்க. சுக்குவை தோல் நீக்கி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஏலக்காய், நான் இன்றைக்கி 5 ஏலக்காய் எடுத்திருக்கேங்க. நெக்ஸ்ட்டு செக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேங்க. இந்த களிக்கு செக்கு நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும், அப்போ தான் உடம்புக்கு நல்லது. நெக்ஸ்ட்டு நெய் எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கப் உடைத்த கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட முழு கருப்பு உளுந்து இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து கடாயை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நாம் எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் உடைத்த கருப்பு உளுந்துவை சேர்த்துடலாங்க. கிராமில் பார்த்தீங்கன்னா 200 கிராம் இருக்கும். ஃப்ளேம் வந்து கண்டிப்பாக சிம்மில் தாங்க இருக்கணும். ஹையில் வச்சிங்கன்னா கருகிரும். ஸோ ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா உளுந்து எல்லா பக்கமும் சிவந்து பொன்னிறமாக வரும். கருகிராமல் வறுத்துக்கோங்க. அதுதான் இதில் மெயினு. நீங்கள் அதிக அளவில் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் எதுவும் விடாமல் ட்ரையாக தாங்க ரோஸ்ட் பண்ணணும். மேக்ஸிமம் கருப்பு உளுந்துலே செய்ய பாருங்கள். அப்படி கருப்பு உளுந்து உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் ஒயிட் உளுந்தில் செஞ்சுக்கலாம். பட் கருப்பு உளுந்தில் செஞ்சீங்கன்னா உளுந்தில் இருக்கிற முழு சத்துக்களும் நமக்கு அப்படியே கிடைக்கும். இன்கேஸ் நீங்கள் முழு கருப்பு உளுந்தை எடுத்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு பருப்பு மட்டும் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதை பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா நமத்து போன மாதிரி இருக்கும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இது உடைத்த உளுந்தாக இருக்கிறதுனால அது சிவந்து வர்றது நமக்கு நல்லா தெரியும். ஸோ நம்ம அப்போ எடுத்துடலாம். நீங்கள் ஹைலேயே வச்சு வறுத்தீங்கன்னா மேல் தோல் மட்டும்தான் வறுபடும், உள்ளே இருக்கிற பருப்பு வந்து வறுபடாது. ஸோ அதனால சிம்மில் வச்சு நல்லா ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா சிவந்து மணம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இருங்க பாருங்க, உளுந்தோட கலர் நல்லா சிவந்து வந்துருச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இதுக்கு மேலே நம்ம வறுத்தோம்னா கருகிரும். ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் பிளேட்டுக்கு.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற 5 ஏலக்காய், அரை துண்டு சுக்கு, மேல் தோலை நீக்கிட்டு தாங்க சுக்குவை எப்பயுமே பயன்படுத்தணும். ஏன்னா சுக்குவோட மேல் தோலை நிறைய பாய்சன் இருக்குது. ஸோ சுக்குவெல்லாம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம உளுந்தம் பருப்பு சேர்க்கறதுனால கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்குங்க.
இப்போ அந்த சூட்லேயே நல்லா வறுபட்டுருங்க. இப்போ நல்லா மணம் வந்துருச்சு. இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்களா. உளுந்தம்பருப்பு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஒட்ட ஒட்ட தொடச்சிருங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். உங்களால் எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் கொஞ்சமாக எடுத்திருந்தீங்கன்னா ஒரே இதாக போட்டுக்கலாம். அதிகளவு எடுத்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம சலிச்சிடலாங்க. பாருங்கள், நான் சலிச்சிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு திப்பி இருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம சலிச்சு செஞ்சாதாங்க நம்ம செய்கிற களி வந்து வெண்ணெய் மாதிரி வாயில் வச்ச நிமிஷம் அப்படியே கரையிற மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால் எல்லா மாவையும் நல்லா சலிச்சு சேர்த்து விட்டுருங்க. பாருங்கள், ஃபைனலாக நம்மளோட கருப்பு உளுந்து மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாவை வச்சு தாங்க நம்ம இப்போ களி செய்ய போகிறோம். இந்த மாவை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கெடாதுங்க. ஈர கையை யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் எடுக்கிற ஸ்பூன்லையும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஈரம் பட்டுச்சுன்னா சீக்கிரமே கெட்டு போயிருங்க. நிறைய நாள் ஸ்டோர் பண்ண முடியாது. நம்ம பொடியை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போ நமக்கு களி செய்யணும்னு நினைக்கிறோமோ டக்கு டக்குன்னு ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. நான் இன்றைக்கி குறைவான அளவு எடுத்ததுனால மிக்சரில் சேர்த்துட்டேங்க. நீங்கள் அதிக அளவு எடுத்தீங்கன்னா ரைஸ் மில்லில் கொண்டு போயிட்டு சத்து மாவு அரைக்கிற இடத்துல கொடுத்து அரைச்சி நீங்கள் ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம களி ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. கருப்பு உளுந்து களி செய்கிறதுக்கு நான் இன்னைக்கு நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கேங்க. மெயினாக நீங்கள் இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயில் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சத்துக்கள் அதிகங்க. என்கிட்ட இரும்பு கடாய் இல்லை, அதனால் நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். நான்ஸ்டிக் கடாய் இல்லைன்னா ஹெவி பாட்டம் கடாய் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் இரும்பு கடாயிலேயே செய்ய பாருங்க.
இந்த கடாயில் 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க. நார்மல் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இது கூடயே 2 ஸ்பூன் செக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. செக்கு நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும், மற்ற எண்ணெய் யூஸ் பண்ண வேண்டாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றி இந்த உளுந்து களியை நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஃப்ளேமை ஹையில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். அந்த மீன் டைமில் நாம் கருப்பட்டி பாகு ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் உளுந்து பவுடர் தாங்க எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் உளுந்து பவுடருக்கு 3 ஸ்பூன் கருப்பட்டி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த கருப்பட்டியை நல்லா பவுடராக்கி ஏர்டைட் கண்டெய்னரில் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கருப்பட்டி பவுடரு 3 ஸ்பூன் ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. கருப்பட்டியில் கல் மண் ஏதாவது இருக்கும், அதனால தான் ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுட்டேங்க. பாருங்கள், நான் இந்த 1 ஸ்பூன் உளுந்து பொடி எடுத்திருக்கேன். இந்த உளுந்து பொடியை இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டேங்க. கிண்ணத்தில் எடுத்துகிட்டு கொஞ்சமாக நார்மலாக யூஸ் பண்ணுற தண்ணி தான் ஊற்றிட்டு இந்த மாதிரி லிக்யூடாக கரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. பாருங்கள், லிக்யூடாக கரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. அளவான தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்குது. கொதிக்கவும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இதை அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஏன் உங்களை தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் ஊற்ற சொன்னேன்னா, நீங்கள் அப்படியே இதில் பவுடரை போட்டிங்கன்னா ரொம்ப கட்டி ஆயிருங்க, கட்டி கட்டி ஆயிரும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் ஊற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிண்ட வந்துடும். உங்களுக்கு கட்டியே ஆகாது. பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக ஸ்மூத்தாக வருது பாருங்கள். இப்போ வந்து ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கோங்க. மீடியமில் வச்சுட்டு 5 மினிட்ஸ் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கைவிடாமல் கிண்டணுங்க உளுந்து களிக்கு.
இப்போ நாம் கருப்பட்டி பாகு ஊற்றிடலாங்க. ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கோங்க. ஃப்ளேமை வந்து மீடியம்லேயே இருக்கட்டும், ஹை பண்ண வேண்டாம். நீங்கள் கருப்பட்டியை வந்து பாகு எடுக்கிறதுக்கு எந்த பாகு பதமும் தேவையில்லைங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா இந்த களி குக் ஆகிற டைமிங் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகுங்க. இப்போ ஃப்ளேமை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மீடியம்லேருந்து கொஞ்சம் ஹை பண்ணிக்கோங்க. ஹை பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த பாருங்கள், இப்போ பாத்திரத்தில் நல்லா ஒட்டுது பார்த்தீங்களா? இது வந்து கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படியே நல்லா சுருண்டு வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம களியை எடுக்கணும். நீங்கள் எந்த ஸ்பூனில் உளுந்து பவுடர் எடுக்கிறீங்களோ அதே ஸ்பூனில் 2 ஸ்பூன் அல்லது 3 ஸ்பூன் கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கருப்பட்டி வந்து உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் 2 ஸ்பூன் அல்லது 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன். 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இன்னும் அதிகமாக ஸ்வீட் வேணுன்னா 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆனால் கம்மியாக சேர்த்துறாதீங்க, நல்லா இருக்காது. இதுக்கு வந்து நீங்கள் கருப்பட்டி சேர்த்தாதாங்க உடம்புக்கு நல்லது. கருப்பட்டியில் தான் நல்ல அயன் இருக்குது. ஸோ கருப்பட்டி சேர்த்து தான் இது செய்யணும். சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்காதுங்க. தவால ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேன். நெய் வேணான்னு நினைக்கிறவங்க நெய்யை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒன்லி நல்லெண்ணெய் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லெண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணி செஞ்சால் தான் இது ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், நெய் ஊற்றவும் நல்லா தவால ஒட்டாமல் சுருண்டு வர ஆரம்பிக்குது பாருங்கள். பாருங்கள், எகெயின் நான் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருந்தேன் தண்ணி கூடயவும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணேன். இப்போ எகெயின் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த செக்கு நல்லெண்ணெய்ன்றதுனால நல்ல ஸ்மெல் வருதுங்க. நான் இன்றைக்கி ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு தாங்க செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லமும் உளுந்து பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி அளவுலாம் இதுக்கு கிடையாதுங்க. பாருங்கள் எப்படி நல்லா சுருண்டு வந்துருச்சா? அவ்வளோதாங்க. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் லைட்டாக கசிஞ்சு வர ஆரம்பிக்கும். ரொம்ப எண்ணெய் கசிஞ்சு வர தேவையில்லை. இந்த அளவுக்கு சுருண்டு வந்தாவே போதுங்க. பாருங்கள், நம்ம இப்படி எடுத்தால் கூட இந்த தவாவில் ஒட்டாது பாருங்கள். இதாங்க கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி சுருண்டு வருது பாருங்கள். அடிகனமான கடாய் எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக உங்களுக்கு தேவைப்படும்.
அவ்வளோதாங்க, நம்மளோட ஹெல்த்தியான உளுந்து களி ரெடி. சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஃபைனலாக நம்மளோட கருப்பு உளுந்து களி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நான் ஸ்பூனில் எடுக்கிறேன், எப்படி ஒட்டாமல் இப்படி அல்வா மாதிரி வருது பாருங்கள். பார்க்க உங்களுக்கு திருநெல்வேலி அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். எப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மேக்ஸிமம் இந்த உளுந்து களியை வந்து ஏஜ் அட்டன் பண்ண பெண் குழந்தைகளுக்கு கொடுங்க. ஏன்னா அந்த ஏஜ் அட்டன் பண்ண பெண் குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப அவங்களுக்கு இடுப்பு எலும்பு வந்து நல்லா பலப்படும், முதுகு எலும்புலாம் நல்லா வந்து ஸ்ட்ரென்த் ஆகுங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து எந்த ப்ராப்ளமுமே வராது, நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. ஒயிட் உளுந்து களி கொடுத்தீங்கன்னா சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இதில் வந்து தித்திப்பு இருக்கிறதுனால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பெண் குழந்தைகள் மட்டும் இல்லைங்க, நாமளும் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கும் அந்த இடுப்பு வலி இதில் இருந்தெல்லாம் நமக்கு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இதை ரெகுலராக எடுத்துக்கோங்க. வீக்லி ட்வைஸ் அல்லது த்ரைஸ் எடுத்துக்கோங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.